ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்க நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது நம்ம ananda novel geetham சேனலை. என்ன சகோதர சகோதரிகளை, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? குட். உங்களுடைய இந்த சின்ன உதவி எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க, நாம் கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 14. அப்பா சந்தேகப்பட்டபடி இன்று வரை கலா அத்தை என்றால் அம்மாவுக்கு வேப்பங்காய் தான். இப்படி சில்லறைத்தனமாக சாப்பாட்டில் கை வைப்பார் என்று நான் நினைக்கவே இல்லையே என்று வருந்தினான். உன்னால் உன்னையே காப்பாற்றிக்க முடியாமல் தான் உன் அம்மா கிட்ட பலத்த அடி வாங்கினாய். நீ இன்னொருத்தியை காப்பாற்றப் போகிறாயா என்று அவன் மனசாட்சி இடித்துரைக்க முகம் இறுகியவன், அப்ப இருந்த முகிலன் இல்லை நான். பட்ட அடியால் வலியால் இறுகி போய் பாறையாய் இருக்கேன். இவளை நான் பார்த்து கொள்வதாக சொல்லி அவள் அண்ணனிடம் வாக்கு கொடுத்து இருக்கிறேன். அருக்காணி சொல்வது போல சாப்பாடு பத்தாமல் பகிர்ந்து குறைவாக சாப்பிட்டாலும் நிம்மதியாக சாப்பிட்டாள். இங்கே வந்து இந்த இடிசோறு சாப்பிட வேண்டிய தலையெழுத்து இவளுக்கு என்று தன்னையே நொந்து கொண்டான். விடிய விடிய அவன் கண் விழித்து இருக்க அருக்காணி கிடைத்த இடத்தில் சுருண்டு படுத்து விட்டார். காலையில் எழுந்த அருக்காணி கண்டது அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்த முகிலனைத்தான். இவர் ஏன் தூங்காம இப்படி விழிச்சிருக்கிறாரு? ஒருவேளை அந்த பெண்ணுக்கு உடம்பு இன்னும் மோசமாயிருச்சா என்றபடி பதறி எழுந்தவள், ஐயா அந்த பொண்ணு என்று இழுக்க அவள் எண்ணம் புரிந்த முகிலன், நல்லா இருக்கா, இன்று மாலை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க, இந்தா போய் காப்பி குடிச்சிட்டு ஏதாவது சாப்பிட்டு வா, நான் வீட்டுக்கு போய் இவளுக்கு ஏதாவது கொண்டு வர்றேன் என்றான். அருக்காணி யாத்விகா இருந்த அறையிலேயே பல் துலக்கி முகம் கழுவிவிட்டு வெளியே போய் காப்பியும் பன்னும் சாப்பிட்டு விட்டு வந்தாள். முகிலன் காரை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு கிளம்பினான். இது விலை உயர்ந்த கார். அவன் அதிகம் பயன்படுத்த மாட்டான். இதுவரை இதில் ஏறியவர்கள் 2 பேர் தான். இப்ப இவள் மூன்றாவது. குடும்பத்தார் யாரும் இதில் ஏறியது இல்லை. ஒருமுறை அவன் செல்ல தங்கை சஞ்சனா கூட, அண்ணா என்னை உங்க கார்ல ஊருக்கு அனுப்புங்கன்னு கேட்க, அதற்குத்தான் வீட்டில் கார் இருக்கே என்றபடி போய்விட்டான். சஞ்சனாவை கூட அவன் இந்த காரில் ஏற அனுமதிக்கவில்லை என்ற பிறகு யாரும் அதை கனவில் கூட நினைக்கவில்லை. ஆனால் நேற்று இரவு அதே காரில் அவனே யாத்விகாவை தூக்கி கொண்டு காரில் ஏறியதை பார்த்த மொத்த குடும்பமும் அதிர்ந்துதான் நின்றது. முதல் முறையாக அவன் ஒரு பெண்ணை தொட்டு தூக்கி இருக்கிறான். அதுவும் அவன் காரில் ஏற்றி போயிருக்கிறான். அருக்காணி வேலையாள், அவள் கணக்கே இல்லை. அந்த கோபத்தில்தான் கோமளமும் சஞ்சனாவுமே இருந்தார்கள். ஆனால் தாயிடம், அம்மா அவளுக்கு ஏதோ ரொம்ப உடம்பு சரியில்லை போல, அதுதான் இதை போய் ஏன் பெருசுபடுத்துறீங்க என்று சொன்னாலும் அவள் மனதிலும் அந்த காட்சி உவப்பாகப்படவில்லை.
முற்றத்தில் அமர்ந்து காலை நேரம் மொத்த குடும்பமும் இதை பற்றித்தான் பேசிக்கொண்டு இருந்தது. இப்போது காலை சமையல் மட்டும்தான் வீட்டில் சமையல்காரம்மா செய்கிறாங்க. மதியமும் இரவும் தான் விதவிதமாக வந்துவிடுமே, பிறகு என்ன? நிலவன் குடும்பம் மட்டும் யாத்விகாவிற்கு உடம்புக்கு என்ன என்று தெரியாமல் உள்ளுக்குள் தவித்து கொண்டுதான் இருந்தார்கள். நிவந்தனா காலை எழுந்தவுடனே யாத்விகாவை தேடி பாட்டியின் அறைக்கு சென்றாள். அவளை காணாமல் வந்து அழுக சமாதானப்படுத்தினார்கள். வீட்டிற்கு வந்த முகிலன் யாரையும் சட்டை செய்யாமல் தன் அறைக்கு சென்று குளித்து உடைமாற்றி கீழே வந்தவன் டைனிங் டேபிள் போய் அமர்ந்து கொள்ள சமையல்காரம்மா பரிமாற சாப்பிட்டான். அருக்காணிக்கும் அவளுக்கும் சாப்பாடு கட்டி தாங்க என்றான். சமையல்காரம்மா மறு பேச்சின்றி கட்டி கொடுக்க வாங்கியவன் யாரையும் கண்டுகொள்ளாமல் வெளியேறிவிட்டான். ஏன் இப்படி செய்தீர்கள் என்று இவர்களிடம் கேட்டிருக்கலாம், சண்டை போடலாம். ஆனால் அதனால் எந்த பயனும் இல்லை. அப்படி பேசுபவனும் அவன் இல்லை. அவன் மதியம் காரம் இல்லாமல் சூப் கூட்டு இப்படி செய்து சாப்பாடு கட்டி வைங்க, ஆள் அனுப்புறேன், கொடுத்து விடுங்க என்று சொல்லிவிட்டு தான் சென்றான். காலை கண் விழித்த யாத்விகா கண்டது அருக்காணியைத்தான். என்னக்கா என்னாச்சு என்று கேட்க, இதை நாங்கள் தான் உங்ககிட்ட கேட்கணும். அடிக்கடி வாமிட் வந்தா என்கிட்ட சொல்லி இருக்கலாமே. இப்படியா உடம்புல இருக்கிற அத்தனையும் போய் மயங்கி விழுகிற அளவுக்கு போவ? நான் பயந்து போயிட்டேன். உன் பாட்டியை பற்றி கேட்கவே வேண்டாம், ஒரே அழுகை. உடனே ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும் காரை எடுத்துக்கிட்டு வந்து உன்னை தூக்கி கொண்டு வந்து இந்த ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க. ஐயா என்றதும் அவள் உடல் பயத்தில் உதறியது. அவரா என்று சுற்றும் முற்றும் அந்த அறையை பார்த்த யாத்விகா, என்ன இது ஆஸ்பத்திரி மாதிரி இல்லை, ஏதோ ஹோட்டல் ரூம் மாதிரி இருக்கு என்று சொல்ல, இது ஐயாவோட குடும்ப டாக்டரோட ஆஸ்பத்திரி, இங்கே தான் எப்பவும் காட்டுவாங்க. பெரிய வசதியான பெரிய மனுஷங்க வந்து போகிற ஆஸ்பத்திரி, இப்படி தானே இருக்கும் என்றாள் அருக்காணி. பில்ல தீட்ட போறானுங்க என்று யாத்விகா புலம்ப, நீ ஏன் கவலைப்படுற, ஐயா தானே கட்ட போறாரு, அவருக்கு இதெல்லாம் தூசி மாதிரி என்றாள். யாத்விகா அந்த வீட்டில் உள்ள அனைவரையும் கணித்து விட்டாள். ஆனால் முகிலனை பற்றி மட்டும் கணிக்கவே முடியலை. மலரவன் நிலவன் இருவரும் அம்மா கோமளவல்லி இல்லாத போது சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு நலம் விசாரித்து பேசுவார்கள். மலரவன் மனைவி இவள் பக்கம் திரும்பவே மாட்டாள். அவள் அடுத்த கோமளவல்லி, அவருக்கு உறவுக்காரி வேற. நிலவன் மனைவி நிவந்தனாவை இவள் தூக்கி பழகிய பின் நன்றாக பழகினாலும் மாமியார் முன் மூச்சு விட மாட்டார். பெற்ற மகனே பயப்படும் போது மருமகள் பயப்படுவதில் ஆச்சரியம் இல்லையே. அஞ்சனாவை இதுவரை பார்க்கவில்லை. சஞ்சனா பார்த்தால் ஒரு சிரிப்பு, அவ்வளவுதான். ஆனால் முகிலனை எந்த விதத்திலும் சேர்க்க முடியாது. வந்த அன்று அவளை நன்றாக உற்று பார்த்தானே, அவ்வளவுதான். அதன் பிறகு அவள் அவனை கடந்து போனால் கூட திரும்பி பார்க்க மாட்டான். தெரிந்தவர் போல கூட காட்டிக்க மாட்டான். என்ன ஏது சாப்பிட்டியா என்று எந்த கேள்வியும் கேட்க மாட்டான். அந்த வீட்டில் கிடக்கும் சேர் டேபிள் மாதிரி தான் அவளை தாண்டி போவான். ஆனால் யாஜுனேஷ் கிட்ட நான் உன் தங்கையை பார்த்து கொள்கிறேன், நீ பயப்படாமல் போய் வா என்றாராம்.
யாஜு ரொம்ப பெருமையா இவரை பற்றி பேசுகிறான். ஆனால் உண்மை நிலை என்ன என்று இவளுக்கு தானே தெரியும். ஒரு நாள் பூரா அவள் சாப்பிடாமல் கிடந்தாலும் ஏன் என்று கேட்க இந்த வீட்டில் நாதி இல்லை. அங்கே அத்தை பெரியம்மா வீட்டின் மூத்தவராக பேசினாலும் திட்டினாலும் அரை வயிறு உணவுதான் என்றால் கூட சாப்பிட வா என்று கூப்பிட்டுட்டு தான் கொடுப்பார். இந்த ஹிட்லருக்கு நான் வீட்டில் சாப்பிட்டேனா இல்லையா என்று எதுவுமே தெரியாது. பாட்டி மட்டும்தான் நேரத்துக்கு போய் சாப்பிடுதாயி என்பார். அவராலும் தனியாக நடந்து சென்று இவளை சாப்பிடுகிறாளா என்ன சாப்பிடுகிறாள் என்று கவனிக்க முடியாது. இதில் பெரிய மனிதனாக உன் தங்கையை பார்த்து கொள்கிறேன் என்றாராம். அவனுக்கு நான் தங்கை என்றால் இவருக்கு என்னவாம்? அத்தை மகள் என்று உரிமையா சொல்லக்கூட மனமில்லாதவர் இவர். இவருக்கு போய் மருத்துவ செலவு வைத்து விட்டேனே. ரோசப்பட்டு காசை கொடுக்க அவளிடம் எந்த காசு இருக்கு? போகும்போது யாஜு வற்புறுத்தி கொடுத்த 1000 ரூபாய். உண்மையில் அது திரும்பி போக டிக்கெட் எடுக்க வைத்திருந்த காசு. இந்த பெரிய மனிதர் தான் அவனுக்கு டிக்கெட் அது இது என்று வாங்கி கொடுத்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டும் போட்டு கொடுத்து விட்டாரே. அதனால் யாஜு இந்த 1000 ரூபாய் என்னிடம் கொடுத்து வைத்து கொள்ள சொல்லிவிட்டு போனான். அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி மருத்துவ செலவை கொடுக்க முடியும்? காலை டிஃபனை கொண்டு வந்த முகிலன் அறையின் வெளியே நின்ற அருக்காணியிடம் கொடுத்து சாப்பிடவை என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். அதை கண்ட யாத்விகா, இப்போ கூட யாரோ மூன்றாவது மனிதர் மாதிரி சாப்பாட்டை அருக்காணியிடம் கொடுத்துவிட்டு போகிறார். ஏன் உள்ளே வந்து எப்படி இருக்காய் என்று ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு போகக்கூடாதா என்று யாத்விகா மனதிற்குள் கேட்க, அதற்கு பதில் சொல்வது போல், பாவம் ஐயா, அவருக்கு ஏகப்பட்ட ஜோலி கிடக்கு. ஆனாலும் உனக்கு அவரே சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறாரு. என்ன இருந்தாலும் தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும், ரத்த உறவு இல்லையா என்று அருக்காணி சிலாகிக்க, யாஜு கிட்ட உன் தங்கையை பார்த்துக்கிறேன்னு சொன்னதற்காக இப்படி செய்கிறார் போல. எப்படி செய்தாலும் சரி, பிச்சைக்காரர்களுக்கு தேர்ந்தெடுக்கும் உரிமை கிடையாது, கொடுப்பதை வாங்கிக்க வேண்டியதுதான் என்று நினைத்தாள். மதியம் உணவு முகிலனின் ஆள்தான் உணவு கொண்டு வந்து கொடுத்தான். அங்கே வீட்டில் மணி 2 ஆகியும் உணவு வரவில்லை என்றதும் அனைவரும் சஞ்சனாவைத்தான் பார்த்தார்கள். ஏய், என்ன எல்லாரும் என்னையே பார்க்குறீங்க? இல்லை, நீ சாப்பாடு வேணாம்னு சொல்லிட்டியா? நீ போகும் வரை சாப்பாடு டான்னு வந்துவிடுமே, இன்று இன்னும் வரலையே, அதுதான் கேட்டேன். நான் எதுவும் சொல்லலை. ஒருவேளை அண்ணா யாத்விகாவிற்காக மருத்துவமனையிலேயே இருக்காரோ, அவர் சொல்லாததால் ஹோட்டலில் இருந்து சாப்பாடு கொண்டு வரலையோ என்று சந்தேகமாக சஞ்சனா கேட்க, என்னது, அவ கூட இவன் இருக்கானா? இவனுக்கு என்ன தலையெழுத்து? அதுதான் அவளுக்கு துணைக்கு அருக்காணி இருக்காளே, பிறகு இவன் எதுக்கு என்று கோமளவல்லி பொங்கி எழ, உஷ் அம்மா, ஒரு பேச்சுக்கு சொன்னேன், விடுங்க என்றாள் சஞ்சனா. ஆண்கள் இருவரும் எங்களுக்கு நேரமாச்சு என்று சாப்பிடாமல் கிளம்பிவிட, பெண்கள் வேறு வழி இல்லாமல் சமையல் காரம்மாவை ஏதோ செய்யச் சொல்லி சாப்பிட்டார்கள். 2 மணிக்கு சஞ்சனா அண்ணனுக்கு ஃபோன் அடித்தாள் தான்.
அவன் எடுக்கலை. அதனால்தான் ஆண்கள் சென்றுவிட இவர்களும் ஏதோ சாப்பிட்டார்கள். பாத்தியா உன் அண்ணே இதுவரை உன்கிட்ட இப்படி எப்பவாவது நடந்திருக்கானா? ஆனால் இன்று அவளுக்காக உன்னை பட்டினி போட்டுட்டான். இதற்குத்தான் அவளை இந்த வீட்டிற்குள்ளேயே வரக்கூடாது என்று சொன்னேன்.